அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முத்ரா. நான் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இனிய குழந்தைகள் தினம் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் தினத்தை உற்சாகத்துடன் கொண்டாடுகிறோம். ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளில் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. நேரு மாமா என்று அன்போடு அழைக்கப்பட்டவர் எப்போதும் ஒரு ரோஜா பூவை தன் சட்டையில் குத்தி வைத்திருப்பார். இந்தியாவின் முதல் ஐஐடி யானது மேற்கு வங்காளத்தின் காரக்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருடம் மே மாதம் ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து ஐஐடி மும்பை, ஐஐடி கான்பூர் போன்றவைகள் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா நாடுகளின் கூட்டமைப்பில் உருவாக்கினார். நேரு மாமா அவர்கள் லலித் கலா அகாடமி மற்றும் சாகித்ய அகாடமியை நிறுவ உதவினார். அவரை பொறுத்தவரை கல்வி என்பது கல்வியாளர்கள் மற்றும் அறிவார்ந்த படிப்புகள் மட்டுமல்ல, கலை, கலாச்சாரம் மற்றும் அனைத்து வித கலைகளையும் பற்றியது. இதனால் தான் சுதந்திர இந்தியாவின் நவீன கல்வி முறையின் சிற்பியாக திரு பண்டிட் ஜவஹர்லால் நேரு கருதப்படுகிறார். அவர் இந்தியாவின் முதல் பிரதமர் மற்றும் ஒரு சிறந்த தலைவர். அவர் குழந்தைகளை மிகவும் நேசித்தார். குழந்தைகளிடம் பொழியும் அன்பின் காரணமாக அவர் சாச்சா நேரு என்று அழைத்தனர். நாடு முழுவதும் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் தினத்தில் இனிப்புகள் மற்றும் பரிசுகள் பெறுவது குழந்தைகளுக்கு ஒரு மோகம். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இந்நாளில் குழந்தைகளுக்கான பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. குழந்தைகளுக்கிடையே கல்வி குறித்த விழிப்புணர்வு கொண்டாட்டங்களில் பின்னணியில் உள்ளது. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அகரவரிசை கவிதை. அன்பு குழந்தைகள் ஒன்றாய் இணைவோம், ஆசிய ஜோதியை நினைவு கூர்வோம், இந்தியா ஒரு உறுதியேற்போம், ஈடிலா கல்வியை வளர்த்தல் சிறப்போம், உடல் நலம் பேணும் வழிகள் கற்போம், போரும் உலகும் போற்ற வாழ்வோம், எல்லா மனிதரும் சமம் என்று உணர்வோம், ஏற்ற தாழ்வில்லா சமுதாயம் காண்போம், ஒற்றுமையின் வலிமை உணர்ந்து நடப்போம், ஓதிய வழியில் நல்லவை செய்வோம், ஔவை கூறிய அற வழியில் நடப்போம். இதே நேரு மாமாவிற்கு அஞ்சலி செலுத்தும் வழியாம். மீண்டும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இனிய குழந்தைகள் தினம் நல்வாழ்த்துக்கள். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.